நாம் எல்லாம் இன்றைக்கு விவசாயிகள் ஒன்றுபட்டு இருக்கிறோம். அதற்கு முக்கியமான காரணம் அந்த அளவுக்கு நாம் பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசாக இருக்கலாம் அல்லது மாநில அரசாக இருக்கலாம், எல்லா அரசுமே சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு என்பதுதான் நம்முடைய பெரிய கேள்வி. அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் விவசாயிகளை, விவசாய தொழிலாளர்களை அல்லது மக்களை ஏமாற்ற முடியாது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. மக்கள் அணி திரண்டு விட்டார்கள். இங்கு கூட குறிப்பிட்டார்கள், எங்களுடைய செய்தியை பரப்புவதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்று. உண்மையாகவே ஈசன் போன்ற தலைவர்கள் இரவு பகல் பாராமல் அவர்களுடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றிதான் இந்த மாநாடு. ஒரு நாள் கூட அவர் தூங்கியது கிடையாது. ஒரு நாள் கூட அவருடைய சொந்த காரியங்களை பார்த்தது கிடையாது. நாடு முழுவதும் பயணிக்கிறார். அதேதான் நம்முடைய தேசிய தலைவர்களும் ராஜேஷ் சிக்காயத் அவர்களும் யுத்வீர் அவர்களும் அந்த அளவுக்கு இன்றைக்கு போராடி இருக்கிறார்கள். ஆகவே என்னுடைய கோரிக்கை, எங்களுடைய மாவட்ட சார்பாக நாங்கள் பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அதில் மிக முக்கியமானது, விவசாயிகள் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதற்கு அடிப்படை காரணம் உலக வர்த்தக நிறுவனத்து கூட 1991ஆம் ஆண்டு நம்முடைய அரசு ஒப்பந்தம் செய்தது. அந்த ஒப்பந்தத்தில் இனிமேல் விவசாயிகள் விவசாயமே செய்யக்கூடாது, நிலத்தை விட்டு வெளியேற வேண்டும், ஆகவே அவர்களுக்கு விலை கிடைக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய அரசாங்கத்துடைய நோக்கம். ஆகவே இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வது, இந்த உலக வர்த்தக நிறுவனத்துக்கு கூட போட்ட ஒப்பந்தத்தை நம்முடைய அரசுகள் ரத்து செய்ய வேண்டும். அதுபோலவே விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும். இல்லை என்றால் வரக்கூடிய தேர்தலில் நம்முடைய விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்பிப்பார்கள் என்பதை கூறி ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் டி கோவிந்தன் அவர்களை அழைக்கிறோம்.
ஈரோட்டில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய விவசாயிகள் உரிமை மீட்பு கடன் விடுதலை மாநாடு தமிழக வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமையும் என்று கூறி, இன்றைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயமும் விவசாய வாழ்வும் அச்சுறுத்தலாகத்தான் உள்ளது என்று கூறி, இந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், அந்த காலத்தில் கடலெண்ணெய் பயன்படுத்தினோம், எள்ளு எண்ணெய் பயன்படுத்தினோம். இதையெல்லாம் தொலைத்து விட்டு தமிழக அரசாங்கம் ரேஷன் கடைகளில் பாமாயில் என்ற எண்ணெயை ரஷ்யாவிலிருந்தும் உக்ரைனிலிருந்தும் அசர்பைசானிலிருந்தும் இறக்குமதி செய்து ரேஷன் கடைகள் மூலமாக வழங்குகிறார்கள். இங்கு உள்ள இந்தியாவிலும் தமிழகத்தில் இருப்பவர்களும் விவசாயிகள் தான். விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் உற்பத்தி செய்யும் நிலக்கடலை, தேங்காய், எள்ளு இவைகளை அரசே கொள்முதல் செய்து நியாய விலை கடைகளில் தேங்காய் எண்ணெயும் இந்த நல்லெண்ணெயும் கல்லெண்ணெயும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து இந்த கோரிக்கை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.